முழு சுதந்திரம் அந்த கட்சியில் இருக்குது தம்பி இங்கே நிற்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள் இருக்கலாம் போகலாம் யாருக்கு கையில் கால சங்கிலி போட்டு பூட்டி வைக்கணும் முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது நீங்கள் போகலாம் போய் சாதித்தவங்களும் சொல்லுங்கள் கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதித்த ஒன்றை சொல்லுங்கள் நான் கூட்டணி வைக்கிறேன் கேட்டியல்ல நீங்கள் கேட்டியல்ல அண்ணன் பதில் சொன்னல இப்போ நாங்கள் கேட்க பதில் சொல்ல கூட்டணியில் உள்ளே இருக்காங்கள்ல கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதித்த ஒன்று சொல்ல முப்பத்தொம்பது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை சரி தகுதி சீரமைப்பு இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் நாற்பது உறுப்பினர்கள் வச்சுருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா இங்கே உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா நான் கேட்குறதுக்கு பதில் நீங்கள் எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்குறதுன்னா டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுகள் அடிச்சிருக்கீங்கன்றான் நானா சொல்றேன் இது கக்குசு கக்குசு கழுவுறதுக்கு இங்கே நானூற்றம்பது கோடி அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்குசுலேயே வச்சு புதைக்கணும்ங்க இல்லைங்களா அயா யாயா போது ஏன்டா கக்குசு கழுவுறது சரி கழுவியாவது விட்டியலாடா சி கார இல்ல தொகுதி சீரமைப்பு வந்து நம்ம நாங்க கேட்கறது எங்களுக்கு அவங்களுக்கு நிலைப்பாடு வேற தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நான் அதை ஏத்து பேசணும் தொடக்கும் போதே இப்ப இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான் அதான் இங்க பேசல நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க திமுக அங்கதானே பேசணும் அங்க தர்க்கம் பண்ணணும் வாரத்தை எடுத்து வச்சு அதை தகர்க்கணும் அதை தடுக்கணும் அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க இங்கே அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்று ஒரு பயனும் இல்லை ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்குறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு அப்போ ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் நிலைப்பாடு அந்த தான் வந்து நீ முதன்மைத்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுற்றி பார்த்து என்ன வேலை செய்வார் தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம் கேட்டறிய போகிறோம் அப்போ ஒருத்தர் என்ன சொல்வார் பிரச்சனையே நீ தான் ஜாமி அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு இப்போ தான் கேட்குறாரு நீங்கள் கேட்டாங்க பாருங்கள் கேட்குறாங்க இப்போ இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க என்ன பிரச்சனை ஆ பிரச்சனையா நீங்கள் தாயா பிரச்சனை சாமி இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை மாற்றத்தை நாங்கள் சீராய்வை நாங்கள் அதற்கு எதிர்பார்க்க அதை தான் நாங்கள் முன்மொழிவோம் மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்போ நான் நான் வந்து வேளாண்குடி மகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியது இல்லை நானே பேசிடுவேன் நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர் நான் மீனவன் நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன் இப்போ நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு அவருக்கு என்ன பேசுறாரு என்ன இல்லை இல்லை அது அதாவது அவங்கவுங்களுடைய முடிவு இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்தில் இருக்கிறாங்க அதில் இப்போ நான் சொன்னேங்கல்ல எங்கள் மச்சான் எங்கள் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோன்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க அவங்களுக்கு தெரியும் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுறே அது அது இல்லை உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமியம் இல்லை நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை அவங்க உணர்வு உரிமைக்கானவன் உயிரானவன் அதனால் அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பையை போட்டு நொம்புஞ்சு குடிச்சாலாம் இருக்குது காட்டவா அது தம்பி அதை விரும்புகிறாரு செய்கிறாரு அதில் போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில் அது அவருடைய அதனால் அவர் இத்தார் விருந்தில் தொப்பையை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு அதனால தான் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை அதனால தான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னிங்கன்னா விவாதிக்கலாம் அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை போனார் சாப்பிட்டாரு போயிட்டார் அதான் அவர் விருப்பம் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை அதனால வந்த தீங்கு என்ன ஒன்னும் இல்லை விட்டுருங்க அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம் எனக்கு எனக்கு இல்ல கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேரு இப்ப நீங்க அதுவும் வருதுல எங்கல்ல வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறை எங்க தலைவர் இருக்காரு பாருங்க எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில் வந்து வயசில் என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அதெல்லாம் பஞ்சாப்லாம் எண்பத்தஞ்சு வயசு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்கள்லாம் சீமா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க சீக்கியர்கள் எல்லாம் சீமா அண்ணா சீமா அண்ணான்னு அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல் அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது அது அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இப்போ அன்பின் மிகுதியில் வரக்கூடிய சொல் எல்லாரும் சொல்லுங்கள் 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 எங்கே சொல்லுங்கள் அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல ஜெயலலிதா அவர்களே அம்மானுருந்தால் நம்ம நம்ம குளத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையா இருந்தால் தங்கச்சியாக தாயே அம்மா அப்படின்னு கூப்பிட்ற இருக்கு அவங்க வரும்போது அவங்கள எடுத்தவொடனே யாரும் அம்மானு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிருச்சு அப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லியிருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடுலாம் சொல்லிட்டு இருக்கிறார் அன்பில் அன்பின் மீதியில யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன் சீமானுக்கு எத்தனை அப்பா தான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளம்னால் அப்பா தான் இல்லை ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா காண வேண்டியதாங்கிறார் சிவனே அப்பனேங்கிறோம் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறது யார் வேணான்னு சொல்லுவாங்க இதெல்லாம் ஒரு கேள்வி இதை வரவேற்கிறீங்களா அது நான் எதிர்ப்பம்மா என்ன வரவேற்போம் நீங்க நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளன்ட்டு தான் கேட்குறது என் தம்பி இப்போ பேசுறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம் அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையிலே இருந்தேன் உங்களுக்கு தெரியும் இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க முன்னைக்கு வரைக்கும் கைது இன்று ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம் நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம் தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும் அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும் இந்த இரண்டு கட்சிகள் இருக்கிறவரை அது தீர்வு காணப்படாது மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்கிறது உணர்வு உரிமை உயிர் இதை பற்றி கவலை இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கு வரி இந்த நிலத்தின் வளம் இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாற்றி இந்த மக்களை இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதில் அறிவிச்சுட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கணுங்கிறத தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு நலம் அவருடைய எதிர்காலம் பாதுகாப்பு அதை பற்றி கவலை கவலையே கிடையாது நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டித்து பேசினது என்ன எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்க இது ஒரு தொடர் கதையா இருக்குது அதுக்கு ஒரு முற்று வைக்கணும் எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு கேரளா மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டால் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க எல்லை தாண்டி போகிறாங்களா இல்லையா ஏன் அவனை கைது பண்ணுறது இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு அப்போ நான் என்ன மீனுவேன் ஆ பார்த்தீங்கள இப்போ இப்போ தெரியுதா இப்போ என் அரசியலுக்கு வந்துட்டு நீயே என்னை ஒத்துக்கலை இந்தியன்ட்டு நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா திராவிடர் யார் யாரு ஆந்திராவில் வாழுகிறவர் கர்நாடகாவில் வாழுகிறவர் கேரளா வாழுகிறா ஆந்திர தெலுங்கு திராவிடர்னா சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்கிறானே இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே அப்போலாம் நீங்க குரல் எழுப்பவே இல்லையே குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நடந்திருக்கா அதே கடற்படை ராணுவம் நிற்கிறது இல்லை ஏன்னா சாவ் அவன் தமிழன்ன சகித்து கொள்ளலாம்ங்கிறது இவங்க நிலைமை ஏன்னா அவனுக்குன்று இங்கே தலைவன் இல்லை அவனுக்கு ஒன்றுனா துடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை அதனால இங்கே வர பிரச்சனை அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா அது எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளணும் எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது எங்களுக்கு இப்போ நீங்கள் இதை கேட்குறீங்க இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது அது தேர்தல் நேரத்தில் நான் போட்டிடுறதே நாங்கள் போட்டிடுறதை சொல்ல மாட்டீங்க ரெண்டாவது மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம் இன்னும் இருக்கோம் நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அப்போ அந்த நிலையில் எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும் ஒன்று எங்களுக்கு பணம் இல்லை பொருளாதாரம் இல்லை நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்க இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்கினீங்க இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க கிட்ட அது இல்லை அப்போ இந்த மிக்சி தாரம் கிரைண்டர் தாரம் மூக்கத்தி தாரம் தாரம் தோடு தொங்கட்டான் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு செய்ய முடியாது ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும் படை வலிமையால் முடியும் அப்போ படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு எளிய சுமை இனிய பயணம் வேலையை சிறிதாக்கி வெற்றியை எளிதாக்கு இது எங்கள் கோட்பாடு அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொன்னோம் அதுக்கு தான் இந்த தேர்தலை சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள் இது ஏ